அவ்வளவுதான்க்கா என்னங்க தீபம் காட்டுங்கோ. வாராகி அம்பாள் உடனுரை சமேத காலபைரவ சுவாமினே நமः. தூபம் சமர்ப்பயாமி, தீபம் சமர்ப்பயாமி.
இந்த ரெண்டு பக்கம் இருக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி வந்தா
நைவேத்தியம் பண்ணுங்க.
பின்னாடி வாங்க எல்லாரும்.
அக்கா, தீர்த்த பாத்திரம், தீர்த்த பாத்திரம், பஞ்ச பாத்திரமோ சொம்போ ஏதாவது ஒண்ணு கொடுங்களேன். ஓம் பூவஸ்வஹ. உட்காருங்க எல்லாரும், உட்காருங்க, தயவு செஞ்சு உட்காருங்க.
அப்படி பாஸ் பண்ணுப்பா, யாராவது கொடுப்பாங்க. அங்க இருக்கவங்க கொடுத்தா
தாலியை போட்டோ எடுப்பா, தாலியை போட்டோ எடுப்பா, ரூம்ல வச்சு போட்டோ எடுப்பா தாலியை. ஓம் ஸ்ரீ உன்மத்த பைரவனே போற்றி. துர்கா லக்ஷ்மி சரஸ்வத்யை நமஹ. எல்லாம் வேண்டிக்கோங்க. அக்கா ஒரு ரெண்டு பழம் ஒரு தேங்காய் உடைச்சு கொடுங்கோ.
இந்தாங்க பழம், இந்தாங்க பழம் தேங்காய் பழம்.
வாழைப்பழம். நாங்க அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுங்கோ. அஷ்டலக்ஷ்மியே போற்றே.
ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி.
ஓம் அபூர்வ லக்ஷ்மியே போற்றே.
ஓம் அபூர்வ லட்சுமியே போற்றி.
ஓம் அதிர்ஷ்ட லக்ஷ்மியே போற்றே.
ஓம் அதிர்ஷ்ட லட்சுமியே போற்றி.
ஓம் அற்புத லக்ஷ்மியே போற்றே.
ஓம் அற்புத லட்சுமியே போற்றி.
ஓம் அலங்கார லக்ஷ்மியே போற்றே.
ஓம் அலங்கார லட்சுமியே போற்றி.
ஓம் அண்ட பகிரண்ட லக்ஷ்மியே போற்றே.
ஓம் அண்ட பகிரண்ட லட்சுமியே போற்றி.
ஓம் அனந்த லக்ஷ்மியே போற்றே.
ஓம் அனந்த லட்சுமியே போற்றி.
ஓம் ஆதி லக்ஷ்மியே போற்றே.
ஓம் ஆதி லட்சுமியே போற்றி.
ஓம் அபூர்வ லக்ஷ்மியே போற்றே.
ஓம் அபூர்வ லட்சுமியே போற்றி.
ஓம் ஆத்ம லக்ஷ்மியே போற்றே.
ஓம் ஆத்ம லட்சுமியே போற்றி.
ஓம் ஆத்ம ஞான லக்ஷ்மியே போற்றே.
ஓம் ஆத்ம ஞான லட்சுமியே போற்றி.
ஓம் ஆதர்ஷ லக்ஷ்மியே போற்றே.
ஓம் ஆதர்ஷ லட்சுமியே போற்றி.
ஓம் ஆதர்சன லக்ஷ்மியே போற்றே.
ஓம் ஆதர்ஷன லட்சுமியே போற்றி.
ஓம் ஆக்க லக்ஷ்மியே போற்றே.
ஓம் ஆக்க லட்சுமியே போற்றி.
ஓம் ராஜலக்ஷ்மியே போற்றே.
ஓம் ராஜலட்சுமியே போற்றி.
ஓம் லக்ஷ்மியே போற்றே.
ஓம் லட்சுமியே போற்றி.
ஓம் பூல லக்ஷ்மியே போற்றே.
ஓம் பூல லட்சுமியே போற்றி.
ஓம் பூவ லக்ஷ்மியே போற்றே.
ஓம் பூவலட்சுமியே போற்றி.
ஓம் புதுமை லக்ஷ்மி.
போற்றே.
ஓம் புதுமை லக்ஷ்மியே போற்றி.
ஓம் தானிய லக்ஷ்மியே போற்றே.
ஓம் தானிய லக்ஷ்மியே போற்றி.
ஓம் தைரிய லக்ஷ்மியே போற்றே.
ஓம் தைரிய லக்ஷ்மியே போற்றி.
ஓம் கஜ லக்ஷ்மியே போற்றே.
ஓம் கஜ லக்ஷ்மியே போற்றி.
ஓம் சந்தான லக்ஷ்மியே போற்றே.
ஓம் சந்தான லக்ஷ்மியே போற்றி.
ஓம் விஜய லக்ஷ்மியே போற்றே.
ஓம் விஜய லக்ஷ்மி.
ஓம் கணானாந்த்வா கணபதிகும் அவாமகே கவிம் கவீனாமுபவஸ்ரவஸ்தம ज्येष्ठराजं ब्रह्मणान् ब्रह्मणस्पत आनशृण्वन्नोतिभिस्सीदसादन ॐ श्री महागणपतये नमः. गुरुब्रह्मा गुरुविष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुः साक्षात् परब्रह्मा तस्मै श्रीगुरवे नमः. गुरवे सर्वलोकानां विसजे भवरोगिणां निधये सर्वविद्यानां श्रीदक्षिणामूर्तये नमः. वाकर्ताविव संवृत्तौ वाकर्त प्रतिवर्धये जगदः पितरो वन्दे पार्वती परमेश्वरौ. ॐ महादेव्यै च विद्मगे विष्णुपत्नी च धीमगे तन्नो மகாலட்சுமி பிரச்சோதயாத். ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றே.
எல்லா தவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
நம்ம கோவில்ல முதல் முறையா வாராகி அம்மா வந்து நம்ம திருக்கல்யாணம் பண்றோம். யார் யார் வீட்டில் பொண்ணு இருக்கீங்களோ, யார் யார் வீட்டில் பையன் இருக்கீங்களோ நல்லா வேண்டிக்கோங்க. கடைக்கண் பார்வை பட்டுதுன்னு வச்சுக்கோங்க, தூக்கின்னு போயிடுவா அம்பாள். சுவாமியும் அதே மாதிரி தான். நல்லா வேண்டிக்கோங்க. ஒன்பது நாள் சூப்பராக பண்ணினோம். எல்லாரும் குரூப்பில் இருந்தால் பார்த்துருப்பீங்க. அலங்காரம்லாம் மாமா பண்ணினாரு. பூஜைகள் அர்ச்சனைகள்லாம் நான் பண்ணி கொடுத்தேன். எல்லாரும் அம்மா வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தர் அர்ச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. எல்லாரும் அர்ச்சனை பண்ணாங்க. அதனால நல்லா வேண்டிக்கோங்க. இதெல்லாம் வாய்ப்பு. நிறைய கோவிலில் வாராகி அம்மா இருக்க மாட்டாங்க. அம்பாள் வந்து ரொம்ப ரேரு. அது மட்டும் இல்லாமல் வாராகி மட்டும் இருந்தாருன்னா சில கோவிலில் பைரவர் இருக்க மாட்டாங்க. பைரவர் இருந்தால் வாராகி இருக்க மாட்டாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருக்கா. நல்லா வேண்டிக்கோங்க சுவாமியும் அம்பாளையும். கலியுக பிரத்யக்ஷ தெய்வம், கேட்ட வரத்தை கொடுத்துருவா. நாங்கெல்லாம் சின்னதாக வாங்கி பூஜை பண்ணிட்டு இருந்தோம். பெருசா வாங்கணும் பெருசா வாங்கணும் சொல்லிண்டே நம்ம பெரிய அம்பாள் கிட்ட சொல்லிண்டே இருந்தோம். அம்பாளா பார்த்து உள்ள வந்துட்டா. சூப்பரா நடந்துட்டு இருக்கு தினப்படி பூஜைகள். ஆடி மாசம் வரப்போறதுன்னு ரெண்டே நாள்ல புதன்கிழமை ஆடி மாசம். எல்லாரும் அம்பாளை சேவிக்கிறதுக்கு வரணும். எல்லாரும் வந்து உங்க குறைய சொல்லுங்கோ, அவ நிவர்த்தி பண்ணி வைப்பா அவ. அதுக்குன்னு நிறைவேறலையே விட்டுட்டு போயிடுவோம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நம்பிக்கை. எல்லாரும் ஜாதகத்தை கொடுத்துருக்கா. எந்த கோவிலுக்கு போனா.